சார், இப்போ இந்த இட்லி கடை திரைப்படம் வெளியாயிருக்குது, மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு?
ம்.
தனுஷ் நடிச்சிருக்காரு, எப்படி இருக்கு படம் பத்தி உங்களுடைய கருத்து?
அது நீங்கள் தானே சொல்லணும், அதுக்கு தானே நீங்கள் இருக்கிறீங்க.
நீங்க தான் சார், நீங்களும் ஏன்னா நீங்க அது எப்படி படம் பாத்தீங்க, தந்தையாகவும் எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் ஒரு இயக்குனராகவும் ப்ளஸ் ஆடியன்ஸாகவும்.
இல்லை, நல்லா பண்ணியிருக்காரு. குடும்பத்தோடைய உறவு முறைகளை ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அது இப்போ நீங்கள் தான் மீடியாவுடைய கடமை தானே, அது நீங்கள் தான் சொல்லணும். எல்லா மீடியாவிலும் நல்லா தான் சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ ஃபேமிலி சென்டிமெண்ட் படம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது. ஏன்னா இப்போ ஃபேமிலி சப்ஜெக்ட் பேஸ் தான் அவர் எடுத்துருக்காரு.
ஆமாம்,
அவர் ட்ரை பண்ணுறது எல்லாமே ஃபேமிலி பாப்பா விஜய் எல்லாமே.
அவர் உண்மையிலேயே அப்படி ஒரு படம் பண்ணதுக்கு அவரை ரொம்ப பாராட்டணும், ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த குலதெய்வம், நம்மளுடைய பாரம்பரியம், முன்னோர்கள், அந்த குலதெய்வம்னா என்ன அப்படின்னு எனக்கே அவ்வளோ தூரம் தெரியாது. இவ்வளவுக்கும் மண் வாசனையான படங்கள் தவிர வேறு எதுவுமே நான் எடுத்ததில்லை. எனக்கே அவ்வளோ தூரம் தெரியாது. அவர் இந்த வயசில் அவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காரு. ஆச்சரியமான விஷயந்தான். ஒரு தமிழன், தமிழ் மண்ணை சார்ந்தவன்கிறதுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்படணும்.
ஏன்னா மக்கள் மத்தியில் இந்த மாதிரியான படங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பு நல்ல வரவேற்பு இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப வேற இந்த மாதிரி படங்கள்லாம் வரது ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன இந்த மாதிரியான விஷயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? டேரக்டர்ஸ்க்கு ப்ளஸ் தனுஷ்க்கு இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய பண்ணணும்னு சொல்றீங்களா எப்படி?
அது ஒரு கிரியேட்டருடைய கடமைங்கிறது. அவன் என்ன மைண்டில் தோணுதோ அவர் எடுப்பார். அவர் தான் இதுக்கு முன்னாடி ராயன்னு ஒன்று எடுத்தார், அதுக்கு முன்னாடி நீக்குன்னு ஒன்று எடுத்தார், இப்போ இதை எடுத்திருக்காரு. அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தோணுதோ அது அவங்க எடுப்பாங்க. அது வந்து அது சில இது நமக்கு ரிலேட்டட் ஆகிடும், சில இது அவே ஆகிடும். எல்லாத்தையும் திருப்திப்படுத்தணும் இல்லையா? ஒரே மாதிரி நான் அப்படி தான் எடுத்துகிட்டே இருந்தேன், ஒரே மாதிரி கிராமத்து படங்களாகவும். அவர் கொஞ்சம் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் தகுந்த மாதிரி, அதுலேயும் அருண் விஜய் ரோலெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான ரோல் தானே. மலை இதில் பேங்காக்கில் போய் அப்படி எடுத்திருக்காங்கல்ல.
அந்த கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் டச்சிங்காக இருக்கு.
சார், இப்போ சேலத்தை மையமாக கொண்டு ஒரு கதையை உருவாக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறோம். இப்போ என்ன மாதிரியான கதை?
சாம கோடாங்கி திரைப்படம் எப்ப சார்?
அது ஆரம்பிக்கணும், அடுத்த மாதம் ஆரம்பிக்கணும்.
ஓகே சார்,
ம்.
முழுக்க முழுக்க சேலத்தை இதை மையமாக வைத்தா இல்லை எப்படி சார்?
இது முழுக்க முழுக்க சார்.
ஆமாம், முழுக்க முழுக்க இந்த பகுதியை மையமாக வச்சு தான். பொதுவாக கிராமத்தை மையமாக வச்சு, அது எல்லா ஊர்லேயும் சாமக்கோடாங்கிங்கிறது இருக்குது, எல்லா கிராமங்கள்லையும் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் அதில் டீட்டெயில்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. அது இன்னும் அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிவிட்டு ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கே பொதுவானது தானே சாமக்கோடாங்கிங்கிறது, எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. அது நமக்கு சேலத்தில் அவர் சேலத்துக்காரராக இருக்கிறதுனால இந்த பகுதியில் எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
எது இந்த கதை நாயகன், கதை நாயகி யார
ம். கதை தான் நாயகன் நாயகி எல்லாமே
கதை தான் எல்லாம்
கதை தான் பேசுவோம் எப்பவுமே.
இல்லை? புதுமுகத்துக்கு ஏதாவது வாய்ப்பளிக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை எப்படி ஏற்கனவே இருக்க கதாநாயகர்கள் வைத்தோ இல்லை கதாநாயகர்கள் வைத்தோ இயக்குறது?
புதுமுகங்கள் இருப்பாங்க அதில், நடிகர்களும் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. நான் இருப்பேன், அவரும் இருப்பார்.
தனுஷ் நடிக்கிறாங்க.
இல்லை, இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கு பதில் ஒரு வேறுங்க அவரெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியுமா? நம்ம
இப்போ வந்து செல்வராகவன் படங்கள்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு. இயக்குறாரா, நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறாரா?
நடிக்கிறாரு, இயக்குறாரு. ஜிவி பிரகாஷ் கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் 2, 3, 4 படம் நடிக்கிறாரு. மலையாளத்தில் கூட ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு.
இந்த கரூர்ல இந்த 40 பேர் உயிரிழந்த இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
ஓகே மேம்.
சம்பவமாக தான் பார்க்குறேன்.
இப்போ சினிமா பிரபலங்கள் வந்து வந்தா சினிமா பிரபலம் பார்க்கறதா வந்தாங்க.
அதெல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சமாச்சாரம் அது. நமக்கு நம்ம தமிழர்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் கூட நம்ம அதை பற்றி விமர்சிக்கக்கூடாது. அது வேற.
இந்த கூட்ட நெரிசல் உயிரிழப்புன்ற விஷயம் மக்கள்கிட்ட விழிப்புணர்வுன்றது ஒரு வேணுமா? ஏன்னா கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் உயிரிழப்புன்றது ஏற்படுது.
அதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. என்னங்க நமக்கு தெரிய போகுது? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். சில நேரங்களில் விபத்துகள் மாதிரி நடக்கிறது தான். அதை நம்ம என்ன சொல்கிறோம்? அந்த அந்த வழிகளை நீங்கள் இழுக்காதீங்க. சினிமாவை பற்றி கேளுங்க, சேலத்தை பற்றி கேளுங்க.
இப்போ சின்ன சின்ன படங்களை இயக்குற இயக்குநர்களோ அதே போல் சின்ன சின்ன கதைகளை எழுதுறவங்களோ வாய்ப்பு நிறைய கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது திரையிடுறதுக்கு. ஆனால் தொடர்ந்து அந்த போக்கு அப்படியே இருக்குது. மறுபடி எப்படி சார் புதுசாக ஒருத்தர் வந்து திரையிடல சாதிக்க முடியும் அப்படின்னா அது என்ன மாதிரியான இடையூறுகள்லாம் தொடர்ந்து இருந்துட்டே இருக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு என்னதான் பண்ணணும்?
குற்றச்சாட்டு எல்லாரும் தான் வைக்கிறாங்க. எடுக்கிற படத்தை சரியாக எடுத்தோம்னா தியேட்டரும் கிடைக்கும், எல்லாமே சரியாக அமையும். நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மக்கள் கையில் தான். அது சின்ன படங்களே தியேட்டர் கிடைக்கல. தியேட்டர்கள் பெரிய படங்கள் வரும்போது கிடைக்காது. படங்களே இல்லாத போது எவ்வளவு சின்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு. போன வாரத்துக்கு முதல்ல 10 படம் ரிலீஸ் ஆச்சு. ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் நிற்க மாட்டேங்குதுன்னா என்ன? இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஓடிச்சு, மாமன்கிற படம் ஓடிச்சு, இன்னும் என்னென்னமோ சின்ன படங்கள் ஓடிச்சு. அது மாதிரி எடுக்கிற கண்டென்ட்டு நம்ம எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி எடுக்கணும்.
Okay okay sir, thank you.
நன்றி. தீபாவளி வாழ்த்துக்கள்.